உங்க மனசு உடைஞ்சிருச்சா? அது உன் பலவீனம் இல்ல, உன்னை விட்டு போனவங்களோட நஷ்டம். அதை உணர்ந்து முன்னாடி போகிறது தான் உண்மையான ஹீலிங். நீங்க மட்டும் இல்ல, உங்க மாதிரி ஆயிரம் பேர் மனவலியோட தான் வாழுறாங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நாம எல்லாரும் சேர்ந்து ஹீல் பண்ணலாம். சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். அருண் ஒரு நல்ல மனசுக்காரன். ஆனா அவன் உள்ளத்துல ஒரு நாள் ஒரு பெரிய பிளவு வந்தது. அவன் நம்பியவர், அவன் நேசித்தவர் ஒரு நாளில் அவனை விட்டு சென்றார். எதற்குமே முன்னால் சொல்லிக் கொள்ளாமல், ஒரு வார்த்தை இல்லாமல். அருண் அந்த இரவு அவன் படுக்கையின் மூலையில் உட்கார்ந்து தன்னையே கேட்டான், என்ன தவறு பண்ணினேன்? ஆனா பதில் எதுவும் கிடைக்கவில்லை. கிடைத்தது காதலோட வந்த காயம் மட்டுமே. அடுத்த சில நாட்கள் அருண் சிரிக்கவும் இல்லை, தூங்கவும் இல்லை. அவன் மனசு ஒரு காலி அறை போல இருந்தது. சத்தமில்லா, ஒளியில்லா, தனிமை மட்டுமே நிறைந்த ஒரு அறை. அவன் புன்னகை ஒரு முகமூடி மாதிரி. வெளியில் அந்த சிரிப்பு இருந்தாலும் உள்ளே ஒரு பெரிய வெறுமை. அவன் செய்யும் ஒவ்வொரு செயலும் சாதாரணமாயிருந்தது. ஆனா அவன் உள்ளே ஒவ்வொரு நொடியும் உடைந்து கொண்டிருந்தான். அவன் பேசும்போது குரல் ஒரு நிழல் மாதிரி. அவன் நடக்கும்போது கால்கள் எடைக்கே இல்லாமல். சிறு காற்று கூட அவன் கிட்டிருந்து ஒரு அழுகுரலை எடுத்துச் சென்றது போல. ஆனா வெளியே யாருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. அவன் என்ன உணர்றான், எவ்வளவு உடைஞ்சிருக்கிறான், எவ்வளவு வலி தாங்குறான், அதை யாரும் உணரவே இல்லை. அவன் தன்னைக்கே கேட்டான், இந்த வலி என்னால ஏதாவது நாளில் முடிஞ்சிடுமா? அந்த கேள்விக்கே நிசப்தம் தவிர வேறொரு பதில் இல்லை. ஒரு மாலை அருண் வழக்கம் போல் வீட்டை சுற்றி நடந்தான். அவன் தெரியாம ஒரு பழைய பூங்காவுக்கு போய் உட்கார்ந்தான். அங்கே ஒரு முதியவர் இருந்தார். அவர் அருணின் முகத்தை பார்த்து கேட்டார், என்னம்மா இவ்வளவு சோகமா முகம்? அருண் சிரிக்க முயன்றான். ஆனா அந்த சிரிப்பு கண் கலங்கிய ஒரு முகமாச்சு. தாத்தா சொன்னார், உன் கண்கள் சொல்லுற கதை உன் வாய் சொல்ல மாட்டே. அருண் அதிர்ச்சி அடைந்தான். பல நாட்களா யாரும் அவன் மனசை கவனிக்காத நிலையில் இந்த ஒரு அந்நியர் மட்டும் அவனை புரிந்து கொண்டார். அவன் இறுதியாக சொன்னான், நான் என்னமோ இழந்த மாதிரி. தாத்தா மெதுவா சொன்னார், தம்பி, பல நேரம் நமக்கு இழந்து போனது நமக்காக இருந்ததே இல்ல. அந்த ஒரு வரி அருணின் மார்பில் இருந்த பெரிய சுமையை சிறிதளவு நகர்த்தியது. அந்த இரவு அருண் தன்னிடமே ஒரே ஒரு வாக்கு கொடுத்தான், நான் என்னை விட்டுவிட மாட்டேன். அடுத்த நாள் அவன் சிறிய மாற்றம் செய்தான். சோகத்துடன் இருந்தாலும் அவன் எழுந்தான். வெளியில் சிறிது நடந்தான். சூரிய ஒளியை முகத்தில் உணர்ந்தான்.
காற்று அவனை தொட்டபோது அவன் மனசு ஒரு நொடியுக்கு லேசானது. நாட்கள் கடந்து அவன் மெல்ல மெல்ல முன்னேற ஆரம்பித்தான். ஒரு நாள் நல்ல தூக்கம், இன்னொரு நாள் பழைய இசை, அடுத்த நாள் வேலைக்கு கவனம். சில நாட்களில் உண்மையான சிரிப்பு. அவன் எல்லாம் பெர்ஃபெக்ட் இல்லை. சில நாட்கள் அவன் மீண்டும் உடைந்து போனான். ஆனா முக்கியமானது, அவன் விட்டுவிடவில்லை. பல வாரங்களுக்கு பிறகு அருண் கண்ணாடி முன் நின்றான். அவன் கண்களில் இன்னும் வலி இருந்தது. ஆனா அந்த வலியோட இணைந்து ஒரு புதிய அமைதி இருந்தது. அவன் மெதுவா சொன்னான், நான் சரியாகிறேன், மெதுவா, ஆனா நிச்சயமா. அந்த பூங்காவுக்கு மீண்டும் போய் தாத்தாவை பார்த்தான். அவன் சிரித்து, நன்றி மாமா, நான் மீண்டுகிட்டேன். தாத்தா அவனை பார்த்து சொன்னார், நீ எப்பவும் வலிமையானவன்தான். உன் வலிமையை நீயே மறந்துட்டிருந்த. அருண் அந்த நாள் வீட்டுக்கு திரும்பும் போது அவன் முகத்தில் இருந்தது நிம்மதி, தன்னம்பிக்கை, அமைதி. அவன் உள்ளத்தின் குரல் இறுதியில் சொன்னது, நான் போதும், எப்போதும் போதும். ஹீலிங் என்பது வலி போகிறதல்ல, வலியோடவே முன்னாடி நடக்க கற்றுக்கொள்வது. உன்னை விட்டு போனவர்கள் உன் வாழ்க்கையை முடிவு செய்ய மாட்டார்கள். உன் அத்தியாயத்தை நீயே எழுதுவாய்.